ஓம் நம சிவாய. சோதனைகளை நீக்கும் சோமவார பிரதோஷம். உலக மக்களை காக்க விஷத்தை குடித்து அதை கழுத்தில் தக்க வைத்து கொண்டவர் சிவபெருமான். அந்த நாள் திரியோதசி நாள். மாலை வேளையில் சிவன் மயக்கம் தெளிந்த நேரம் பிரதோஷ வேளையாகும். ஒவ்வொரு நாளும் மாலை நேரம் நாலு மணி முதல் ஆறு மணி வரை பிரதோஷ காலமாகும். இந்த நேரத்தில் சிவபெருமானையும் நந்தியம்பெருமானையும் வழிபட்டால் நமது துன்பங்கள் மற்றும் கஷ்டங்கள் அனைத்தும் நீங்கும் என்பது ஐதீகம். சோமம் என்றால் சந்திரன், திங்கள் என்றாலும் சந்திரனை குறிக்கும். சந்திரனை பிறையாக்கி தன் சிரசிலே வைத்து அணிந்து கொண்டிருக்கிறார் சிவபெருமான். சந்திரன் மனோகாரகன். நம் மனதில் குழப்பத்துக்கும் அவனே காரணம். நாம் தெளிவாக இருப்பதற்கும் அவனே காரணம். ஆகவே மன கிளேசத்துடன், மன குழப்பத்துடனும், மன பலமில்லாமல் மன தெளிவில்லாமல் துன்பப்படுபவர்கள் திங்கட்கிழமைகளில் சிவபெருமானை வழிபடுவது நன்மை பயக்கும். அதிலும் சோமவார பிரதோஷ வழிபாடு மனக்குழப்பங்களையும் தடைகளையும் நீக்கும் சக்தி கொண்டது. சோமன் என்ற சொல் சிவனை குறிக்கும். சோமவாரம் திங்கட்கிழமையாகும். இது சிங் சிவபெருமானுக்கு உகந்த நாளாக கருதப்படுகிறது. சிவாலயங்களில் மாலை நேரத்தில் பிரதோஷ வழிபாடு மிகவும் சிறப்பாக நடைபெறும். சோமவார பிரதோஷத்தின் மகிமை. சிவராத்திரி மற்றும் பிரதோஷ வழிபாடுகள் சிவ வழிபாட்டில் மிக முக்கியமானவையாகும். இந்த விரதம் இருப்பதால் பாவங்களும் தோஷங்களும் நீங்குவதாக ஐதீகம். அதிலும் சனி பிரதோஷம் மற்றும் சோமவார பிரதோஷத்திற்கு மிகவும் தனி சிறப்புண்டு. பிரதோஷ விரதம் மற்றும் நடைமுறை. பிரதோஷமானது நித்திய பிரதோஷம், மாதம் மற்றும் மகா பிரதோஷம் என்று மூன்று வகைப்படும். நித்திய பிரதோஷம் என்பது தினமும் மாலை நாலு டு ஆறு அந்த நேரத்தில் வரக்கூடியது நித்திய பிரதோஷம். மாத பிரதோஷம் அந்த மாதத்தில் ஒவ்வொரு மாதத்திலும் வரக்கூடிய பிரதோஷமாகும். மகா பிரதோஷம் சனி மற்றும் முக்கிய நாட்களில் வரக்கூடிய பிரதோஷம் மகா பிரதோஷமாகும். விரதம் கடைபிடிப்பவர்கள் திரியோதசி திதியில் அதிகாலையில் குளித்து மாலையில் சிவாலயத்தில் நந்திக்கு பச்சரிசி வெல்லம் படைத்து நெய் தீபம் ஏற்றி வழிபட வேண்டும். தோஷங்களை நீக்கும் சோமவார பிரதோஷம். சிவபெருமானுக்கும் நந்திக்கும் சந்தனம், பால், இளநீர் கொண்டு அபிஷேகம் செய்து வில்வ மாலை அணிவித்து வழிபடும்போது பாவங்கள் அனைத்தும் நிவர்த்தியாகும். சந்திர தோஷம், ராகு கேது தோஷங்கள் நிவர்த்தியாகும். தொழில் வளர்ச்சி, கடன் பிரச்சனை தீர்வு, திருமண தடைகள் நீக்கம், போட்டித் தேர்வுகளில் வெற்றி போன்றவை கிடைக்கும்.
பல்வேறு பொருட்களை கொண்டு அபிஷேகம் செய்வதால் கிடைக்கக்கூடிய பலன்களை பார்க்கலாம். பாலாபிஷேகம் செய்வதால் நோய்கள் தீர்ந்து நீண்ட ஆயுள் கிடைக்கும். தயிர் அபிஷேகம் செய்தால் குடும்பத்தில் செழிப்பு நிலவும். தேன் கொண்டு அபிஷேகம் செய்தால் இனிய குரல் வளம் கிடைக்கும். பழங்களால் அபிஷேகம் செய்தால் விவசாய பூமியில் விளைச்சல் அதிகரிக்கும். பஞ்சாமிர்தம் கொண்டு அபிஷே அபிஷேகம் செய்பவர்கள் செல்வம் வளம் பெறு கிடைக்கப் பெறுவார்கள். முக்தி வேண்டி விரும்புபவர்கள் நெய் அபிஷேகம் செய்து அபிஷே செய்ய முக்தியை அடையலாம். நல்ல சந்ததி வேண்ட பெறுபவர்கள் இளநீர் கொண்டும் சந்தனம் கொண்டு அபிஷேகம் செய்தால் சிறப்பான சக்திகள் கிடைக்கும். பிரதோஷ நாளில் சிவனை தரிசித்து நந்தியை வழிபட்டால் கடன், வறுமை, நோய் போன்றவை நீங்கி செழிப்பான அமைதியான வாழ்க்கை வாழ முடியும். பச்சரிசி, வில்வ இலை, அருகம்புல் கொண்டு வழிபட சகல துன்பங்களும் நீங்கும் என்பது ஐதேகம் ஐதீகம். நைவேத்தியம் செய்து நெய்வேத்தியம் செய்து பக்தர்களுக்கு பகிர்வதால் தடைகள் அகலும், முன்னேற்றம் கிடைக்கும். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டிற்கும் இறைவா போற்றி. ஓம் நமச்சிவாயம்.